Hi friends, welcome to Jeron Jeslin Official. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டுக்கடை பட்டாணி சுண்டல் மசாலா எப்படி வீட்டிலே ஈஸியாக குயிக்காக ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யலாங்கிறத அந்த வீடியோ. இவ்வளோ ஈஸியாக செய்யலாமாங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா புரியும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பட்டாணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வெள்ளை பட்டாணி தான் எடுத்திருக்கேன், நீங்கள் பச்சை பட்டாணி வேணால் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு பட்டாணி எடுத்து நைட்டே வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு எட்டு மணி நேரம் ஊறினா போதும். இப்போ பட்டாணியை ஒரு குக்கரில் வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த பட்டாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு நான் அஞ்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா கொழைய வேகணுங்க, முக்கியமானது கொழைய வேகணும். அப்படின்னா தான் வந்து அந்த மசாலாலாம் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டுருக்கேன். உங்கள் குக்கர் வந்து கம்மியான விசில்லே நல்லா மசிஞ்சு வேகணும்னா எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு முக்கியமானது என்னென்னா மசாலா அரைக்கணும். அதுக்கு தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மிளகா, நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, அவ்வளோந்தான். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டு தான் முக்கியமானது. இது எல்லாம் என்னென்னு பார்த்து கரெக்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓ ஓரமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து பட்டாணி வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. அது வேகிற சைடில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா டெக்கரேட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஏற்ற விதமாக வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு பொடி பொடியாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை, கேரட்லாம் போட்டால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழையும் தேவையான அளவுக்கு எடுத்து நல்லா பொடி பொடி பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் முக்கியமாக என்னென்னா கேரட் கேரட் போட்டால் இதோட டேஸ்ட் அந்த காரத்தில் அந்த கேரட் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து கேரட்டையும் சின்ன சின்ன சின்னதாக வந்து நம்ம துருவல் இருக்குது பார்த்திங்களா, மேலே இருக்க தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கேரட் துருவலில் வச்சு அதை சின்ன சின்னதாக துருவி எடுத்துக்கோங்க. முக்கியமாக இந்த மூணு. அடுத்து நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட் நல்லா துருவி எடுத்தாச்சு. அடுத்து வெங்காயம், கேரட், கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன் இருக்குல்ல, நம்ம சூப்பர் மார்க்கெட்லேயே கேட்டாலே தருவாங்க. அதுவும் இதில் பட்டாணி மசாலா போட்டு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சூப்பர் மார்க்கெட் எங்கே போனாலும் சரி அந்த கார்ன் அப்படின்னு சொல்லி கேட்டால் தருவாங்க. அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதை நம்ம வீட்டிலே வந்து எண்ணெயிலே பொரித்து எடுத்து அதில் இந்த லாஸ்ட்டாக வந்து பட்டாணி மசாலா செஞ்சுட்டு அதை கூட சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம பட்டாணியை வேக வச்சுருந்தோம்ல, அதை வந்து கரண்டி வச்சு கொஞ்சம் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்படி மசிச்சு பண்ணுறதுனால வந்து டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். லேசாக அப்படியே கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா மசிஞ்சிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து இந்த கார்ன் கேட்டால் கொடுப்பாங்க.
இது வந்து நம்ம எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா பதினெட்டு ரூபாலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபா தான் இருக்கும். இதை வந்து ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. இது நம்ம கடைசியாக வந்து பட்டாணி மசாலா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அது மேலே போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து இன்னும் கூட்டி தரும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு கார்ன் வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து மூணு பேருக்கு தேவைப்படுது. எனக்கு, என்னோடய ஹஸ்பண்ட், எங்கள் பையன். பாப்பா இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல. அதனால் மூணு பேருக்கு தேவையான அளவுக்கு கார்ன் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த பட்டாணி மசாலா செய்கிறதுல முக்கியமானது என்னென்னா, பட்டாணி நம்ம வேக வைக்கிறோம்ல, அதை வந்து தண்ணியை ஃபில்டரே பண்ணக்கூடாது, அப்படியே யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பட்டாணி மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி வேக வச்சோமோ அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணாமல் அதோடு தான் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ எல்லா கார்னும் பொரித்து எடுத்தாச்சு. அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சிலாம் அந்த விழுதை ஆட் பண்ணி பச்சை வாடை போகிறதட்டியும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சை வாடை வரும். அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட்டுக்காக வந்து வாசனைக்காக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழையும் கொஞ்சமாக ரெண்டு மூணு இலை கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் நல்லா வதக்கணும். முக்கியமானது இதில் நல்லா வதக்கணும். ரெண்டாவது பட்டாணியை வேக வச்சதை ஃபில்ட்ரு பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு தான் முக்கியம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன மசாலா தேவைன்னு பார்த்தீங்கன்னா, கரம் மசாலா, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள். இந்த மூணு மசாலா தான் தேவை. ரொம்பலாம் மசாலா சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதனால் வந்து அது டேஸ்ட்டே நல்லா வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு சின்ன ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். மசாலா ரொம்பலாம் ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சமே ஆட் பண்ணாலே போதும். மிளகாலாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் வந்து காரமாக தான் இருக்கும். கொஞ்சம் தான் ஆட் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் கடைசி பார்த்திங்கன்னா மசாலா வந்து நல்லா திக்காக இருந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ மசாலா பச்சை வாடை போகிறதட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சுருக்கோம்ல அந்த பட்டாணியை வந்து அந்த தண்ணியோடு இதில் ஆட் பண்ணிக்கணும். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணக்கூடாது, இதுதான் முக்கியமானது. இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து கழுவி அதில் இருக்கிற தண்ணியும் மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணியும் இதில் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அந்த மசாலா வந்து நம்ம பட்டாணி கூட மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பலாம் ஆட் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் திக்காயிரும். ம இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. ஓரளவுக்கு வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து திக்காயிரும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் ஆனாலே அது வந்து ரொம்ப திக்னஸ் ஆயிரும். நம்ம செஞ்சு முடித்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஆறினோடனே அது திக்காக மாறிடும். அதனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் வந்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பட்டாணி மசாலா செஞ்சாச்சு. இப்போ தேவையானதெல்லாம் மேலே டெக்கரேட் பண்ணிட வேண்டியதான். கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வெட்டின வெங்காயம், அதுக்கப்புறம் துருவி வச்சுருந்த கேரட்டு, இது எல்லாம் மேலே வாக்கில் அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக தூவி விட்டுக்கோங்க. கடைசியாக இதுக்கு டேஸ்ட் அதிகப்படுத்தும் கார்ன் இருக்குல்ல, நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து மேலே அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக தூவி விட்டு சாப்பிட வேண்டியதான். பார்க்கும்போதே நல்லா டெம்ட் ஆகுதுல்ல. எனக்கு வீடியோ எடிட் பண்ணும்போதே மறுபடியும் சாப்பிடணும் போல் இருக்குது. இது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்தில் கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோதான், இனி சாப்பிட வேண்டியதான். இதை அப்படியே எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுத்தாச்சு. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஒவ்வொரு டைம் லீவ் டைமில் இதுதான் அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய பையன் ஃபஸ்ட்லாம் இதை சாப்பிடவே மாட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி விட்டேன். அதுலேருந்து அவன் கொடுத்தா அவனும் சாப்பிட்ருவான். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். ரொம்ப டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சு கொடுங்க. மற்ற வெளியில் கடையில் வாங்கி கொடுக்குறத விட இதே மாதிரி நேச்சுரலாக வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கும் நல்லது, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நல்லது. அப்புறம் என் பையனுக்கு கொண்டு போய் கொடுத்தேன். அவனும் வந்து அப்படியே ஜாலியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆ நல்லா இருக்குது, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவனே அவன் சாப்பாடு கூட அவ்வளோவா சாப்பிட மாட்டான். நம்ம ஊட்டி விட்டால் தான் சாப்பிடுவான். ஆனால் இதெல்லாம் வந்து அவனே சாப்பிட்ருவான். இது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் என்னாச்சு, ஹஸ்பண்ட் சாப்பிட்டாங்க, என் பையனும் சாப்பிட்டான், நம்மளும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்டுட்டு ஜாலியாக இந்த நாள் வந்து இப்படி தான் போச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.